இப்போ வந்து ஒரு கடாயில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சு வச்சுருக்கேன். சீக்கிரமாக பருப்பு வெந்துடும். இந்த பருப்பு சேர்த்துடலாம். அதிலே ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, இதை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக தான் கட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கேற்ற பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் வந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, மஞ்சத்தூள் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க, அதிகமாக தேவையில்லை. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு சேர்த்தா போதும். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு பெருங்காயம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு மீடியமான தீயில வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் விட்டாலே போதும், பருப்பு நல்லா வெந்துடும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். பார்க்கலாம், பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சீக்கிரமாக வேகணும்னா நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டா டக்குன்னு வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம வந்து இந்த டைமில் கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கட்டு சிறுகீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்டு வந்து ரொம்ப இலசாக இருந்தால் சேர்த்துருங்க. பாருங்கள், ரொம்ப முத்தலாக இருந்தால் சேர்க்க வேண்டாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி இதை போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கீரை சேர்த்துடலாம். கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இருந்தாலே போதும், டக்குன்னு வந்து வெந்துடும். ஏன்னா கீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வேண்டாம். அதே போல் மூடி வச்சிங்கனாலும் டக்குன்னு வந்து கலர் மாறிடும். கீரை சேர்த்துட்டு மூடி வைக்காதீங்க. அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் பாருங்கள். நான் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேலே விட்டுருக்கேன். நமக்கு வந்து கீரையோட கலர் அப்படியே இருக்குது. அதே போல் கீரையும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். தண்டே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இதை போல் எடுத்தோமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக புளி, ரொம்ப அதிகம் இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக இந்த அளவுக்கு தான். கொட்டை இல்லாமல் அதே போல் குச்சி இல்லாமல் பார்த்துக்குங்க. கழுவிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே உப்பும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இறக்குற டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா. கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் நீங்கள் மிக்சியில் வேணுனாலும் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து உங்ககிட்ட சட்டி வச்சு கடைவாங்க, மத்து சட்டி வச்சு நீங்கள் அதை போல் கூட நல்லா மசிய வச்சுக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் கடைய போகிறேன். நான் எப்படி கடையிறதுன்னு காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். பருப்பு கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்கம்மா. லைட்டாக தண்ணி சேருங்க, பருப்பு தண்ணியை. இப்போ வந்து இது நல்லா மசிய அரைக்கக்கூடாது. நம்ம வந்து சட்டியில் கடையிற மாதிரியே ஒன்றும் பாதியமாக தான் கடையணும். அப்போ தான் வந்து கீரையோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். பாருங்கள், நைஸாக இல்லாமல் ஒன்றும் பாதியமாக இருக்குது பாருங்கள். இதை போல் தான் அரைக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு, கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருங்க. கூடவே மூணு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சமாக செவந்து வரணும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கீரையில் சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான சிறுகீரை கடையில் ரெடி.